பொகவந்தலாவை மற்றும் தெல்பட பகுதிகளில் வீதிகள் புனரமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் விழா இன்று இடம்பெற்றது.
பார்லிமெண்ட் உறுப்பினர் ஆறுமுகன் தொண்டமான் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மத்திய மாகாண சபை உறுப்பினர்கள் சிலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
சில தொழிற்சங்கங்கள் இருக்காங்க, அவங்கள தான் சம்பள உயர்வு பத்தி பேசிக்கிட்டு வந்திருக்கோம். இந்த பயணம் உடனே வாங்க முடியாத காரணம் தேயிலை விலை கம்மியா இருந்ததுனால. இதை தள்ளி வைக்கிறதுனால உங்களுக்கு காலங்காலம் நம்ம எப்ப எப்ப சம்பள உயர்வு பேசினாலும் இதுக்குன்னு 4-5 பேர் தொடங்கிடுவானுங்க. ஒருத்தர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு பெட்ரோலை தூக்கிட்டு வந்தானா, யாராவது பெட்ரோலை பார்லிமெண்ட்டுக்கு விடுவாங்களா? பெரிய வச்சிருந்தா கட்டாயம் ஊத்தணும்ல, அதனால அங்க கொண்டாந்து இருக்காங்க. யார் என்ன குட்டிகள் அடிச்சாலும் கடைசியில கூட்டு ஒப்பந்த கைச்சாத்து 3 தொழிற்சங்கம் தான் வாங்கி கொடுக்க போகுது. அப்ப கூட இல்ல இந்த 2700 500 ரூபா கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடாத இவங்களுக்கெல்லாம் கூட தொழிலாளர்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டாந்தாங்க. அப்ப அதே இதை பிரதமர் வந்து பழைய தோட்ட தொழிலாளர்களுக்கும் இடைக்கால நிவாரணம் மாதிரி தரேன்னாங்க. வரவேற்கிறோம். நம்மளுக்கு எவ்வளவு வருமானம் வந்தாலும் நல்லதுதானே. ஆனா ஒரே ஒரு சிக்கல் தான் இருக்கு. இந்த 2500 ரூபா மாசம் கொடுக்க போறாங்களா, இல்ல ஒரு நாளைக்கு 100 ரூபான்னு கொடுக்க போறாங்களா? அதே நேரம் இப்ப இந்த 100 ரூபான்னு கொடுத்தாங்கன்னா கம்பெனி 25 நாள் வேலை கொடுக்குமா? 20 நாள் கொடுத்தா என்ன ஆகுது? சொல்லியிருக்காரு. இந்த 100 ரூபாய்க்குள்ள பேசி கூட்ட ஒப்பந்தத்தை முடிச்சுக்கிறீங்க. இந்த 100 ரூபா வாங்குறதுன்னா அன்னைக்கே வாங்கியிருக்கலாம். நம்மளுடைய டார்கெட் 1000 ரூபாய். சில நேரத்துல நம்ம கம்பெனிகளுக்கு சில அழுத்தங்களை கொடுக்கணும். நீங்க ஒற்றுமையா கட்டுப்பாடா இருக்க நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்மளுக்கு 2 விஷயம் முக்கியம். சம்பளம் முதல் படி, ரெண்டாவது காணி முக்கியம். அதே நேரம் இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க வீடு கட்டுறோம், அதை கட்டுறோம், இதை கட்டுறோம். இதெல்லாம் எப்படி வந்துச்சு? காங்கிரஸ் துவக்கி வச்சதுதான் இன்னைக்கு முடிஞ்சது. இவனுக்கு நம்ம சமூகத்தை நம்ம ஆளுகளை கேவலப்படுத்துறதுனாலதான் வெளியால் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான். இருந்தாலும் மாற்றம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு பார்ப்போம். உங்களுடைய மாற்றம் அது.
கோல் பண்ணி கூட கேட்டீங்க, தொண்டமானையா அமைச்சராக போறாரா அப்படின்னு. தொண்டமானையா அமைச்சர் ஆகிறதா இருந்திருந்தா ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச அடுத்த 100 நாள் திட்டத்திலே அவர் அமைச்சராக இருப்பாரு. நீங்க ஒரு மாற்றம் வேணும் நீங்க, அதனால புதியவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து அவர் ஒதுங்கி இருந்தாரு. ஆனா என்னன்னா இன்னைக்கு இவங்களுக்கு என்னன்னா தொண்டமான் அமைச்சரா மட்டும் ஆகிடக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் தொண்டமான் அமைச்சர் ஆகுனா இவங்களோட சூழ்நிலை பின்னுக்கு எப்படி இருக்குங்கிறதே தெரியும். ஆனா அதுல உடனே போயிட்டாங்க. அன்னைக்கு நாங்க கொடுக்க விட மாட்டோம், 6 2 அப்படின்னு 6 பேர் இருந்து ஒரு தேசிய பட்டியல வாங்க முடியாத அரசியல்வாதிகள். ஆனா காங்கிரஸ் 2ல ஒரு தேசிய பட்டியல வாங்கிட்டு போனாங்க. சில பேரை திட்டி அரசியல் செய்யறதுதான் வழக்கம். காங்கிரஸை பொறுத்தவரை மக்களுக்கு சேவை செஞ்சுதான் பழக்கம். அமைச்சராகிறவங்க காங்கிரஸையும் தொண்டமானையா பத்தி பேசணும்னா அவங்கள இயலாதுங்கிறதுனால.